Hi friends, welcome to Dhanash vlog channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்க? நானும் நல்லா இருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று கட் பண்ண அந்த 46 inch blouse சைஸோட கட்டிங் வீடியோ நேற்று போட்ட வீடியோ. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து அதோட ஸ்டிச்சிங் வீடியோ. ஓகேங்களா? நிறைய பேர் பட்டி பகுதியெல்லாம் எப்படி ஈஸியாக ஜாயின் பண்ணுறது, ஊக்கு பட்டியெல்லாம் எந்த அதுக்கு வி ஊக்கெலாம் வச்சு கேட்டாங்கன்னா எப்படி ஈஸியாக ஜாயின் பண்ணுறதுன்றத வீடியோ தான் நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உள்ள வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது தான் பிகினர்ஸ் உங்களுக்கு தெளிவாக நம்ம போடுற வீடியோ வந்து புரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அப்படின்னா தான் உங்களால் ஒரு ப்ளவுஸை நீங்களே ஃபுல்லாக தைச்சிக்க முடியும். அண்ட் இந்த 46 இன்ச் ப்ளவுஸு பட்டி பகுதி வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதுக்காக நம்ம ஒரு ஒட்டு கொடுக்கறதுக்காக ஒரு நார்மல் பீஸ் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பீஸை வந்து முதல் நான் ரெண்டாக ஜாயின் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு அது மேலேயே ஒரு அமுப்படியும் கொடுத்து நம்ம பட்டி பகுதியை ஜாயின் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த வீடியோ வந்து நான் ஓட விடாம மெதுவாக உங்களுக்காக அப்படியே நான் ஸ்டிச் பண்றது தான் அப்படியே போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வி ஊக்கெலாம் நிறைய பேர் எப்படி வைக்கலாம், நிறைய பேர் அதில் குழப்பம் இருக்கும். 5 ஊக்கு தாங்க நம்ம எப்பயுமே வைக்க போறோம். அந்த ஊக்கு வந்து எப்படி வைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். வி பட்டி சொல்லுவோம் அதை. ஓகேங்களா? சில பேருக்கு வந்து அந்த வி எனக்கு அந்த துணிலேயே வி ஊக்கு வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. பிகினர்ஸ் நம்ம எல்லாருமே தெரியும், எல்லாமே தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனாலதான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ பார்க்குறேன். இதுவே நீங்க ஊக்கு மாற்ற அந்த கொக்கி எப்படி வைக்கணும் அப்படிங்கிற வீடியோவும் என்னோட சேனல்ல இருக்கு. நீங்க மறக்காம போய் பாருங்க வேணுன்றவங்க. இப்போ வந்து வி ஊக்கு வச்சு எப்படி நம்ம பிளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணலான்றதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். 46 இன்ச் சைஸ் பிளவுஸுக்கு கிராஸ் வந்து எப்படி வைக்கலாம், எந்த மாதிரி கிராஸ் கொடுத்தா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்பயுமே தைக்கிற நார்மல் பிளவுஸ் தானே அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. ஒவ்வொரு பிளவுஸ்லயுமே ஒவ்வொரு நுணுக்கங்கள் இருக்கு. அதாவது ஒவ்வொரு சைஸுக்கும் ஒரு நுணுக்கங்கள் மாறுபடும். அந்த நுணுக்கத்தை நம்ம கத்துக்கிட்டாலே நம்ம வந்து ஒரு பிளவுஸை வந்து ஃபுல்ஃபில்லாக தச்சு முடிக்க முடியும். ஓகேங்களாங்க? அதனால நீங்க வந்து நார்மலா தைக்கிறது தானே அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க நிறைய பேர். அந்த மாதிரி போகாதீங்க. வீடியோ வந்து ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. அப்போனாதான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பட்டி பகுதியை தான் ஜாயின் பண்ணி எடுத்துட்டு இருக்கோம். பட்டி பகுதியை ஜாயின் பண்ணி நல்லா உங்களுக்கு வந்து உள்ள வந்து 2 துணி கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பட்டி வந்து ஸ்டிஃபா இருக்குங்க. மேல் வயிறு இருக்கிறவங்களுக்கு கூட அது வந்து பட்டி சுருண்டு போகாது. சில பேருக்கு பாருங்க, அந்த பட்டி எனக்கு சுருண்டு உள்ள போயிடுச்சு மேடம், அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து குறை சொல்லி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி எனக்கு அந்த இஷ்யூஸ் வரக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி உள்ள 2 லைனிங் துணி கொடுங்க. 2 பீஸ் நீங்க உள்ள கொடுத்து திருப்பும் போது கண்டிப்பா அந்த பட்டியானது சுருண்டு போகிறதுக்கு வாய்ப்பே இருக்காதுங்க. அழகா உங்களுக்கு அப்படியே நல்ல மார்பகத்துக்கு கீழே அது வந்து ஏந்தெல்லாம் நல்லா தூக்கி சூப்பரா இருக்கும். உங்களுக்கு போடுறதுக்கே பிளவுஸ் போடுறதுக்கே ஒரு அழகா ஃபினிஷிங்கா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நீங்க நார்மல் துணியை காட்டிலும் கூட 2 துணி சேர்த்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பட்டி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த இதை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் இப்ப இவங்களுக்குமே மார்பகங்கள் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும், அதனால பட்டிக்கு வந்து நான் 2 லைனிங் பீஸ் கொடுத்துருக்கேன். 2 லைனிங் பீஸ் கொடுத்து திருப்பும் போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து பட்டி வந்து மார்பகத்துக்கு கீழே நல்லா ஸ்டிஃபா இருக்கும்போது மார்பகமானது கீழே வந்து தொவி கொடுத்து அந்த மாதிரி அசிங்கமா தெரிய வாய்ப்பு இருக்காது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பட்டி பகுதியை எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாலே நம்மளோட பேக் சைடு தான். பேக் சைடை நம்ம அடிச்சு திருப்புறதுக்கு அந்த லைன் வந்து ஒரு சைடு இருக்கும், இன்னொரு சைடு இருக்காது. அதனால நான் லைட்டா அர்க்காத் பண்ணிட்டேன்னா நம்ம அடிச்சு திருப்பும் போது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து அப்படியே ரெண்டா ஹோல்ட் பண்ணுங்க. ரெண்டா ஹோல்ட் பண்ணா உங்களுக்கு வந்து நல்லா முதுகு பக்கத்துல வந்து அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து நல்லா இருக்கும். சில பேர் முதுகு பக்கமும் பிளவுஸ் ஏறிக்கிட்டே போகுது எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்க நல்லா 2 துணி வச்சு மடிச்சு அடிக்கும் போது அந்த இது வந்து நல்லா ஸ்டிஃப்னஸோட அழகா இருக்கும், போடுறதுக்குமே ஃபுல்ஃபில்லா இருக்கும். இல்ல இன்னும் எனக்கு நல்லா இன்னும் அது அந்த மாதிரி போட்டும் நான் ரொம்ப எனக்கு ஏறுது, மார்பகங்கள் அதிகமா இருக்கிறவங்களுக்கு அந்த ஏறுற வாய்ப்பு அதிகம் இருக்கதான் செய்யும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்ட்ராவா பீஸ் ஏதாவது இருந்தா அதை அடிச்சு உள்ள திருப்பி நல்லா இன்னும் பட்டி எப்படி 2 துணி கொடுத்து ஸ்ட்ராங் பண்ணுமோ அதே மாதிரி அந்த பேக் திருப்புறதையும் நல்லா 2 துணி கொடுத்து ஸ்ட்ராங் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அந்த முதுகு பக்கம் ஏறிட்டு போறதுக்கு வாய்ப்பே இருக்காது. நெக்ஸ்ட் கைப்பகுதியையும் அதே மாதிரி மடிச்சு அடிச்சுருவோம். கைப்பகுதி வந்து நல்ல பக்கம் நல்ல பக்கம் குறிச்சுக்கணும். என்னைக்குமே அதை குறிச்சுட்டு நீங்க அடிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டா லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து கரெக்டா அமையும். பிகினர்ஸ் இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இந்த பிகினிங்ல நானும் இதே தப்ப நான் நிறைய தடவை பண்ணியிருக்கேன். லெஃப்ட் சைடு ரைட் சைடு மாத்தி கட் பண்ணிடுவேன், அந்த மாதிரி பண்ணிடுவேன். அதனால குறிச்சுக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு கை மடிச்சாச்சா அதே மாதிரி இன்னொரு மடிப்பு, 2 மடிப்பு கொடுத்து ஸ்டிச்சிங் கொடுத்துருவோம். சில பேர் வந்து எம்மிங் பண்ண சொல்லுவாங்க. நீங்க ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு எம்மிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டிச்சிங்கை வந்து பிரிச்சு விட்டுருங்க. அப்போ வந்து உங்களுக்கு எம்மிங் நல்லா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஒரு சைடு கை ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் கையையும் ஃபினிஷ் பண்ணிடுவோம்.
ஸ்டிச்சிங்ல வந்து நம்ம ரொம்ப நோட் பண்ண வேண்டியது வந்து நேர் தையலா இருக்கணுங்க. நம்மளோட தையலே வந்து அவங்களுக்கு வந்து என்ன கோணல் மானலா இருக்கே, என்ன இப்படி தைக்கிறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம இருக்கவே கூடாது. அதனால அதை ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. கரெக்டா அந்த எங்க தைக்கணுமோ, எந்த இடத்துல கரெக்டா நுனியில தைக்கணும்னா கரெக்டா அந்த நுனியில தைச்சு பழகுங்க. அதை தைக்க தைக்க உங்களுக்கு வந்துடும். அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங்ல நம்ம இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பிசுறு இல்லாமையும் இருக்கணும். நெக்ஸ்ட் நம்ம முன் பக்கம் தாங்க ஜாயின் பண்ண போறோம். முன் பக்கத்துல கிராஸ் எப்படி வைக்கிறேன்றதை பாருங்க. இவங்களுக்கு கொஞ்சம் மார்பகங்கள் பெருசு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு எந்த மாதிரியான கப் ஷேப் வரும், இந்த மாதிரி நேரா வச்சு ஹோல்ட் பண்ணக்கூடாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. மேல கரெக்டா வைக்கணுமே நினைக்காதீங்க. சைடா கீழே கரெக்டா நம்ம கட் பண்ணது ஒண்ணுக்கு மேல ஒண்ணு கரெக்டா வரணும். இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. எடுத்துக்கிட்டு அளவு பிளவுஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் அளவு பிளவுஸ் இல்லாட்டாலுமே இந்த மாதிரி மார்பகங்கள் பெருசா இருக்கிறவங்களுக்கு அந்த கப் ஷேப் வந்து கொஞ்சம் பெருசா வேணும் இல்லையா? அப்ப அந்த மாதிரி வேணும் என்ன அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா 1.5 இன்ச்சு மேக்ஸிமம் 1.5 1.75 இன்ச்சு கிட்ட கூட நம்ம அந்த கிராஸ் வைக்கலாங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்து அந்த கப் ஷேப் ஆனது நல்லா கொஞ்சம் அதிகமா பிராடா விரிஞ்சு கொடுக்கும். சரிங்களா? அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். 1.5 இன்ச்சு கிட்ட கண்டிப்பா வைக்கணும். கப் ஷேப் கம்மியா இருக்கிறவங்களுக்கு நம்ம 1 1.25 அந்த அளவுக்கு வச்சா போதும். சரிங்களா? நெக்ஸ்ட் இந்த சைடு ஊக்குப்பட்டிலையும் அதே மாதிரி 1/4 இன்ச்சு, அது வந்து நார்மல் ரெண்டு சைடும் பிடிச்சிடலாம். அந்த மெயின் டாட் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து நல்ல ஃபேட்டா இருக்கிறவங்களுக்கு 1.5 1.75 வரைக்கும் வைக்கிறாங்க. நார்மலா கரெக்டா இருக்கிறவங்களுக்கு வந்து 1 1 1.25 இது வந்து நார்மலான கிராஸோட அளவு. தேர்ட் டாட்டு கரெக்டாக 1 இன்ச்சுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்க, இப்போ கப் ஷேப் ஆனது எவ்வளோ பெருசா நல்லா ஃபிட்டா இருக்கு பாருங்க. அது வந்து உங்களுக்கு வந்து தச்சு அதை போடும்போது கொஞ்சம் ஃபிட்டிங்கா நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்க 46 44 இன்ச்சஸ்லாம் உள்ளவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்க நேர் பீஸ்ல 1.5 இன்ச்சு கிட்ட எடுங்க. 1.5 இன்ச்சு கிட்ட எடுத்து நீங்க கிராஸ் வைக்கும் போது கப் ஷேப் வந்து சூப்பரா அமையுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. நீங்க லைக் கொடுக்கறது தான் அடுத்தடுத்து எனக்கு மோட்டிவேஷனலா இருக்கும். இனி வேற ஏதாவது டவுட் இருக்கு, வேற எந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனல்ல போடலாம் அப்படிங்கிறதையும் சப்ஸ்கிரைபர்ஸ் மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. 3 டாட்டையும் அதே மாதிரி லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடுமே பிடிச்சிடணுங்க. பாருங்க, கப் ஷேப் எவ்வளோ சூப்பரா அமைஞ்சிருக்குங்க.
நெக்ஸ்ட் நம்ம பட்டி பகுதி தாங்க ஜாயின் பண்ண போறோம். பட்டி பகுதி ஜாயின் பண்றதுக்கு இந்த மாதிரி கிராஸ் வந்து 1.5 இன்ச்சு கிட்ட நம்ம மேல தூக்கியிருக்கோம் அப்படின்றப்ப பட்டி நல்லா பெருசாவே கிடைக்கும் நமக்கு. ஓகேங்களா? அதனால பட்டி நல்லா அகலப்பட்டியா கொடுத்தோம்னா நல்லா இருக்கும், உங்களுக்கு போடுறதுக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். கிராஸ் வந்து எங்கேயுமே மாறாத அளவுக்கு சேஃபா வச்சுக்கோங்க. கழுத்து நல்லா இறக்கமா கேட்பாங்க. முதுகு வந்து கொஞ்சம் டைட் பண்ணும்போது எனக்கு முதுகு பிடிக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இந்த இது சொன்னாங்க. அதாவது வெயிட்டா இருக்கிறாங்க, முதுகு வந்து எனக்கு சட்டை ரொம்ப இறுக்கமா போடும்போது முதுகு பிடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்றப்ப நம்ம கொஞ்சம் முதுகை இறக்கம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பின்னாடி வந்து அந்த பிடிப்பு வந்து அதிகமா தெரியாது. அதனால நீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பட்டி பகுதி எவ்வளவு இன்ச்சஸ் நமக்கு தேவைன்றத அந்த பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் போட்டு நான் அளந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க பட்டியில ஜாயின் பண்ணி அந்த அளவுகளை பட்டியில குறிச்சுக்கிட்டு கட் பண்ணிட்டு நான் பட்டியை ஜாயின் பண்ணுவேன். இந்த மாதிரி நீங்க ஜாயின் பண்ணும்போது கண்டிப்பா ஃப்ரண்ட் பார்ட்டும் பேக் பார்ட்டும் ஏற்ற இறக்கம் இல்லாம நீட்டா வரும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஒண்ணுக்கு மேல ஒண்ணு இதை வைக்கிறது ஒரு முறைன்னு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப நீங்க கத்துக்க வேண்டிய ஒண்ணு. நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வைக்கணுங்க. அதை மட்டும் மாத்திடாதீங்க. அதை நீங்க மாத்திட்டீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் மாறி போயிடும். அப்போ நீங்க கரெக்டான பட்டி உங்களால வைக்க முடியாது. அப்ப ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பா வரும். அதனால நான் எப்படி வைக்கிறேன்றதை பாத்துக்கோங்க. நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் கரெக்டா இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு டிரா பண்ணிட்டு நம்ம பட்டியை ஜாயின் பண்ணிடுவோம். பாருங்க பட்டி பீஸ் எவ்வளவு சூப்பரா கிடைச்சிருக்குதுன்னு. இது நம்ம கட்டிங் பண்ணும்போதே பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நமக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, பிளவுஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்கே இருக்காது. ஏதாவது ஒரு இன்ச்சஸ் அரை இன்ச்சஸ் கூட குறைய இருக்கும். ஆனா நீங்க இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு பட்டி பகுதியானது கண்டிப்பா மாற்றங்கள் எதுவுமே வராம நீட்டா இருக்குங்க. அதுக்கு வந்து நான் 100% உங்களுக்கு என்னோட சேனலை பார்த்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா 100% அதுக்கு நான் உறுதி சொல்றேன். பட்டி பகுதியை நான் சொல்ற மாதிரி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக வராது. சூப்பரா ஃபுல்ஃபில்லா உங்களுக்கு அமையும். பாருங்க பட்டி எவ்வளவு அழகா ஸ்ட்ராங்கா இருக்குன்னு. நெக்ஸ்ட் அந்த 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 துணியை வந்து கீழ் பக்கமா வச்சு ஒரு அமுக்கடி கொடுங்க. எதனால அப்படின்னா மேல் பக்கமா வைக்கும்போது அது வந்து மேல் நம்ம மார்பகத்தோட மேல் பகுதியை அழுத்தம் கொடுக்கும். அதனாலேயே சில பேருக்கு அந்த பிளவுஸ் போடவே ஒரு அன்கம்ஃபர்டபுளா, ஓகேங்களா. அதனால உங்களுக்கு வந்து போடுறதுக்கே ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீலிங் வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா அந்த இதை கீழே பார்க்க வச்சு அடிச்சீங்கன்னா அது வந்து கீழ் நோக்கி இருக்கும். இப்ப நம்ம இது நார்மல் பிளவுஸ்ன்றப்ப சரியா போச்சு. இதுவே நீங்க என்ன பண்ண ஒரு பட்டு பிளவுஸ், ஒரு ஜருக மாதிரியான பிளவுஸு, அப்புறமேட்டு காட்டன் சாரீஸ் பிளவுஸ்லாம் நீங்க ஸ்டிச் பண்ணும்போது அதை மேலே பார்க்க வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு வந்து உள்ள வந்து ரொம்ப எப்படா இந்த பிளவுஸ் நம்ம கழட்டி போடுவோம் அப்படின்ற அளவுக்கு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி வராம மேல அந்த சைடு மார்பகத்துக்கு கீழே அதை அறுத்துக்கிட்டே இருக்கும். அதனால அந்த மாதிரி இதை நம்ம தவிர்க்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி நான் சொல்ற மெத்தட்ல செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதை என்னைக்குமே அதை கீழ் பக்கமா பார்த்து ஒரு அமுக்கடி கொடுங்க பட்டி பக்கத்துல. நெக்ஸ்ட் ஊப்பட்டி உங்களுக்கே தெரியும், நல்ல பக்கத்துல வச்சு ஸ்டிச் பண்றத அப்படியே ரெண்டா ஹோல்ட் பண்ணி உள்ள அப்படியே திருப்பிடணுங்க. திருப்பிட்டு நார்மலா நம்ம ஸ்டிச்சிங் கொடுக்குற மாதிரி கொடுத்துடலாம். கரெக்டான ஷேப் மட்டும் எடுத்து விட்டுக்கோங்க. திருப்பி இந்த பக்கம் திருப்பி ஒரு தையல் போடு. கார்னர் எட்ஜஸ்ல எக்ஸ்ட்ராவா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டு எவ்வளோ கப் ஷேப் நல்லா பெருசா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. இது வந்து நம்ம கெட்ட பக்கத்து பார்த்து வச்சு நம்ம தைக்க போறோம். இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா 1/4 இன்ச்சு பைப்பிங் வச்ச மாதிரி கொஞ்சம் பகுதியை வச்சுட்டு மீதியை நம்ம உள்ள திருப்பி அடிக்கணுங்க. இதுதான் ஒரு இந்த பெட்டி பகுதியில நம்ம மெயினா நோட் பண்ண வேண்டியது. பாருங்க, இங்க பாருங்க, 1/4 இன்ச்சு வச்சிருக்கேன்னா அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு தையல் கொடுத்துங்க. கார்னர்ல ஜஸ்ட் தையல் கொடுத்துங்க. பைப்பிங் மாதிரி கொஞ்சம் பீஸ் வச்சு திருப்பணும். அது வந்து ஊக்கு பட்டிக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதுல நான் வந்து we neck தான், வி ஊக்கு தாங்க வைக்க போறேன். பிளவுஸ்லயே நிறைய பேர் வி பட்டி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவங்க கேட்டிருந்தாங்க. அதனால நானும் அதே தான் வைக்கிறேன். அந்த கார்னர்ல இருந்து ஆரம்பிப்போம். எவ்வளோ மெதுவா எவ்வளோ எப்படி ஸ்டிச் பண்றேன்றது பாருங்க. நிப்பாட்டி நிப்பாட்டி திருப்புங்க. பிகினர்ஸ் இது உங்களுக்காக தான். மெதுவா நிப்பாட்டி திருப்புங்க. ஸ்பீடா நீங்க பண்ணீங்கன்னா அது வந்து ஊசி எப்பயுமே கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கீழ் பக்கமா வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும்போது நிப்பாட்டி திருப்புங்க. மேல ஊசி இருக்கும்போது திருப்புனீங்க அப்படின்னா துணி வந்து மூவ் ஆயிரும். மூவ் ஆயிடுச்சுன்னா நம்ம திருப்பி அந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்து நீங்க ஸ்டிச் பண்ற மாதிரி இருக்கும். முதல்ல வந்து எந்தெந்த இடத்துல ஊக்குப்பட்டி வேணுன்றதை சாப்பீஸ் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் உங்களுக்காக தான் நான் மார்க் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்க. ஊசியை வந்து கீழ் நோக்கியே தான் இருக்கணும். நம்ம திருப்பும் போது எப்பயுமே அது ஊசி உள்ள குத்தி நிக்கணும் பிளவுஸ்ல. அப்படின்னா தான் நமக்கு வந்து கரெக்டா அந்த ஷேப் வந்து மாறாம திரும்பும். சரிங்களா? அதை வந்து நீங்க மெயினா நோட் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஊக்கு வைக்கிறது கொஞ்சம் குறையும் இல்லையா இந்த வேலை. இந்த ஊக்கு பட்டி கேட்கறவங்களுக்கு நம்ம மாற்ற கொக்கி மட்டும் வச்சு கொடுத்தாலே போதும்.
எவ்வளோ பொறுமையாக மெதுவாக அடிக்கிறேன்றதை பாருங்க. கழுத்து பகுதி கிட்ட மட்டும் கொஞ்சம் இறக்கத்து, கொஞ்சம் கழுத்து பகுதி நம்ம அடிச்சு திருப்பணும் இல்லையா, அதுக்கு விட்டு அதுக்கு கழிஞ்சு விட்டுட்டு நான் அந்த அதுக்கு கீழே அந்த இதை வச்சிருக்கேன். நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் இடைவெளி இருக்கிறது. ஓகேங்களா? மீதி எக்ஸ்ட்ரா கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். திருப்பியும் நடுவில் ஒரு ஸ்டிச்சஸ் கொடுத்துருங்க. அமுக்கடி மாதிரி அடிச்சிருங்க, தான் பிரிந்து போகாமல் இருக்கும். பாருங்க, ரெண்டு ஷோல்டரும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி வச்சு பாருங்க. கரெக்டாக இருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தால் அது எவ்வளோ தூரம் எக்ஸ்ட்ராவாக இருக்கோ அதை கட் பண்ணி எடுத்துருங்க. அப்படின்னா தான் நெக்கு ரெண்டும் ஒரே மாதிரி உங்களுக்கு வரும். இப்போ பேக் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு ரெண்டையும் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிடலாம். அதே மாதிரி right side, left side, right side ரெண்டு சைடுமே அடிச்சு. இதுக்கான இன்னும் பார்ட் 2 வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.